மனுஷா தொடங்குங்க.
சரிங்க ஐயா. அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறோம். பல்சுவை அரங்கத்தினுடைய இரண்டாவது பகுதியாக தற்சமயம் நாம் பார்க்கவிருப்பது மெய்கண்டார் பற்றிய ஒரு பதிவு. வழங்கவிருப்பவர் தமிழ் கிருத்திகா அவர்கள். இவர் பிஎஸ்சி பிஎட் பட்டதாரியாக இருக்கிறார். தமிழ் மீது தீராத ஆர்வமும் பற்றும் உடையவர். நம்முடைய களத்திற்கு இது இவருடைய முதல் பதிவாக அமைகின்றது. எனவே கிருத்திகா அவர்களை வரவேற்று தற்சமயம் களத்தினை அவரிடம் ஒப்படைக்கிறோம். வாங்கம்மா.
நன்றி அம்மா, நன்றி. வணக்கம், அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் கிருத்திகா. ஹிந்து சதா சனாதன தர்மத்தில் பன்னெண்டு திருமுறைகளும் பதினாலு சாஸ்திரங்களும் உள்ளடக்கியதாகும். பன்னெண்டு திருமுறைகள் எப்படி வந்துச்சுன்னு சொல்றேன், ஒரு சிறு குறிப்பா சொல்றேன். பன்னெண்டு திருமுறைகளை தொகுத்தவர் நம்பியாண்டார் நம்பி. இவை ராஜராஜ சோழனால் கண்டறியப்பட்டது. பன்னெண்டு திருமுறைகள் என்றாலே நம் நினைவுக்கு வருவது சைவ சமய நான்கு குரவர்கள். அவர்கள் திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரர், மாணிக்கவாசகர். திருஞான சம்பந்தர் முதல் மூன்று திருமுறைகளை அருளியுள்ளார். அதாவது முதலாம் திருமுறை, இரண்டாம் திருமுறை, மூன்றாம் திருமுறை. திருநாவுக்கரசர் அடுத்த மூன்று, அதாவது நான்காம் திருமுறை, ஐந்தாம் திருமுறை, ஆறாம் திருமுறையை அருளியுள்ளார். சுந்தரர் ஏழாம் திருமுறையை அருளியுள்ளார். இத்துடன் தேவாரம் என்று பேரோடும் புகழோடும் திருமுறைகள் விளங்கியுள்ளன. மாணிக்கவாசகர் அடுத்து எட்டாம் திருமுறை, எட்டாம் திருமுறை என்று மாணிக்கவாசகர் அருளியிருக்கிறார். அது வந்து திருவாசகம் என்று பேரோடும் விளங்கி கொண்டிருக்கிறது. ஒன்பதாம் திருமுறை ஒன்பது பேர் அருளியிருக்கிறார்கள். திருவிசைப்பா மற்றும் திருப்பல்லாண்டு என்ற தலைப்பில் ஒன்பது பேர் அருளியிருக்கிறார்கள். பத்தாம் திருமுறை திரு திரு திருமூலர் அருளிய திருமந்திரம். பதினொன்றாம் திருமுறை பன்னெண்டு பேர் அருளியிருக்கிறார்கள். அதில் ஆஹ் திருவாலவாய் உடையார், அதாவது நம் எம்பெருமான் அருளியிருக்கிறார். அடுத்து காரைக்கால் அம்மையார் அருளிய அற்புத திருவந்தாதி. பன்னெண்டாம் திருமுறை சேக்கிழார் பெருமான் அருளிய பெரிய புராணம். இத்துடன் பன்னெண்டு திருமுறைகள் முடிவடைந்துள்ளன. அடுத்து பதினான்கு சாஸ்திரங்கள் பார்ப்போம். அதில் முதல் சாஸ்திரம் சிவஞான போதம். பதினான்கு சிவஞான போதத்தை அருளியவர் மெய்கண்டார். மெய்கண்டார் அவரோட வர வரலாற்றை தான் நம்ம பார்க்க போறோம். திருக்குறிப்பு.
ஆஹ் ஒரு ஊர்ல, அதாவது திருப்பெண்ணாகடம் அப்படின்ற ஒரு ஊர்ல அச்சுத களப்பாளர் மற்றும் மங்களாம்பிகை என்று தம்பதி வாழ்ந்து வந்துள்ளனர். அவங்களுக்கு ரொம்ப நாளா குழந்தையே இல்லை. அதனால அவங்க குல ஆச்சாரியரான திருத்துறையில் உள்ள சகலாகம பண்டிதர் அவரை போய் சந்திச்சு எனக்கு இந்த மாதிரி குழந்தை இல்லை அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. அவரு அதுக்கு பரிகாரம் என்னன்னு சொல்லுங்க, நாங்க அதை செய்யறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு அப்புறம் அவங்க என்ன சொல்லியிருக்காரு, கயிறு சாற்றி பார்ப்பது, அதாவது திருமுறை பாக்களில் கயிறு சாற்றி பார்த்த உடனே திருவெண்காடு பதிகம் வந்துள்ளது. திருவெண்காடு பதிகம் அதாவது என்னன்னா, பேயடையா பிரிவெய்தும் பிள்ளையோனே என தொடங்கும் திருவெண்காட்டு பதிகம் வந்தது. அதனால் தம்பதிகளை திருவெண்காடு சென்று அங்குள்ள முக்குளம் தீர்த்தம் இருக்கிறது. அதாவது முக்குளம்னா சூரிய தீர்த்தம், சந்திர தீர்த்தம், அக்னி தீர்த்தம் அப்படின்ற முக்குள தீர்த்தம் இருக்கிறது. அதுல நீராடிட்டு அவங்க வந்து முழு அந்த சுவாமி பெயர், திருவெண்காட்டு சுவாமி பெயர் வந்து சுவேதன பெருமாள். அந்த பெருமாளை வழிபட்டு முழு நம்பிக்கையோடு வாங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதே மாதிரி அவங்க திருவெண்காட்டுல போயிட்டு அங்கேயே தங்கிட்டாங்க, பரிகாரமும் செய்தாங்க. செஞ்சு முடிச்ச உடனே இந்த மாதிரி அவங்க தம்பதியர் கனவுல வந்து இந்த மாதிரி சிவபெருமான், அதாவது இந்த சுவேதவன பெருமாள் வந்து திருஞான சம்பந்தர் போலவே உங்களுக்கு ஒரு மகவு கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதாவது மகவுனா குழந்தை, திருஞான சம்பந்தர் போல குழந்தை கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதே மாதிரி குழந்தையும் பிறக்குது. பிறந்த உடனே அந்த சுவேதவன பெருமாளை வேண்டி பிறந்ததுனால அந்த குழந்தைக்கு அவரோட திரு எம்பெருமான் பேரே வைக்கிறாங்க, சுவேதவன பெருமாள் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பேரை வைக்கிறாங்க அந்த குழந்தைக்கு. அப்புறம் வந்து அவங்க திருவன் ஆஹ் திருப்பெண்ணடகம் அப்படின்ற அந்த அவங்க பூர்வீகம் ஊருக்கே வந்து சேர்ந்துடுறாங்க. அந்த பூர்வீகத்துல கொஞ்ச நாள் வாழ்ந்து கொண்டு இருந்தாங்க. அப்போது அந்த அச்சுத களப்பாளர், அதாவது அந்த சுவேதவன பெருமாள், அந்த குழந்தையோட அப்பா, அவர் வந்து இறைவனடி சேர்ந்துட்டாரு. அதனால இவங்க வந்து அந்த குழந்தையோட தாய் மாமா வீட்டுக்கு வந்துட்டாங்க. அதாவது திருவெண்ணெய்நல்லூர் அவங்க தாய் மாமா வீட்டுக்கு வந்துட்டாங்க. அந்த தாய் மாமா வீட்டுல வந்துதான் அவங்க இருக்காங்க. அந்த குழந்தைக்கு இரண்டு வயது ஆகுது. அந்த நடை வண்டியில நடக்க பழகுது. அந்த குழந்தை நடக்க பழகி கொண்டு இருக்கும் போது அப்பொழுது ஆகாய மார்க்கமா கைலாயத்திலிருந்து சென்று கொண்டிருந்த பொதிகை மலைக்கு சென்று கொண்டிருந்த பரஞ்சோதி முனிவர் அப்பொழுது அந்த குழந்தையை பாக்குறாரு. திடீர்னு தேர் ஸ்டாப் ஆயிடுச்சு. அப்படியே போயிட்டே இருக்கும் போது அந்த தேர் வந்து திடீர்னு நின்னுருச்சு. நின்னோடனே என்னடா நின்னுருச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவர் கீழே குனிஞ்சு பாக்குறாரு. அங்க நம்ம சுவேதவன பெருமாள் அந்த நடைவண்டியில் நடை பழகி கொண்டு இருக்கிறார். அப்ப அப்பொழுது அவர் பார்க்கும்போது என்ன, ஒரு முகத்துல ஒரு ஒளி தெரியுது, ஒளி பிரகாசம் தெரியுது. அப்போ இவருக்கு தான் நம்ம வந்து ஞான உபதேசம் பண்ணணும் அப்படின்ட்டு சொல்றாரு. அதனால அவர் கைலாயத்துல இருந்து கீழே இறங்கி வர்றாரு. இப்போ இந்த பரஞ்சோதி முனிவர் எப்படி வந்தாருன்னா, கைலாயத்துல இருந்து கைலாயத்துல ஸ்ரீகண்ட பரமசிவம் அப்படின்னு நம்ம நம்மளுடைய எம்பெருமான் தான். அதனால நம்ம ஸ்ரீ ஸ்ரீகண்ட பரமசிவம் சொல்றோம். அவர் வந்து நந்தி தேவருக்கு ஞான உபதேசம் பண்றார். ஞான உபதேசம் பண்ண உடனே அந்த நந்தி தேவருக்கு நான்கு சீடர்கள் இருக்காங்க. அவர் யாருன்னா சனகர், சனந்தனர், சனாதனர், சனத்குமாரர் அப்படின்னு சொல்லிட்டு நான்கு சீடர்கள் இருக்காங்க. அது நான்காவது சீடரான சனத்குமாரர் அந்த அந்த ஞான உபதேசம், அந்த ஆஹ் பங்கை, அதாவது அறிவு, நந்தியம் பெருமான் வந்து அந்த சனத்குமாரருக்கு என்னன்னா அந்த ஞான உபதேசம் பண்றாரு. அதாவது ஏன் அவருக்கு மட்டும் பண்றாருன்னா, அந்த சனத்குமாரர் தான் என்னன்னா பக்குவ நிலை அடைந்திருக்கிறார். அதனால சனத்குமாருக்கு அவரு ஞான உபதேசம் பண்றாரு. அந்த சனத்குமாரர் என்ன பண்றாருன்னா, தரிசின், சத்திய ஞான தரிசின் அவருக்கு ஞான உபதேசம் பண்றாரு. அந்த சத்திய ஞான தரிசின் வந்து பரஞ்சோதி முனிவருக்கு ஞான உபதேசம் பண்றாரு. அந்த பரஞ்சோதி முனிவர் தான் அந்த உபதேசத்தை கேட்டுட்டு கைலாயத்திலிருந்து பொதிகை மலைக்கு சென்று கொண்டிருக்கும் போது அப்பொழுது அந்த குழந்தையை பாக்குறாரு. அந்த குழந்தை முகத்துல ஒரு ஒளி வடிவம் தெரிகிறது. அதனால இவருக்கு தான் நம்ம ஞான உபதேசம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. சொன்ன உடனே என்ன, கீழே இறங்கி வராரு. கைலாயத்துல இருந்து கீழே இறங்கி வந்த உடனே என்ன பண்றாருன்னா, அந்த மெய்கண்டார் அப்படின்னு சொல்லிட்டு பேர் ஆஹ் அருள் இருக்கிறார். ஏன் அந்த மெய்கண்டார் பேர் வந்துச்சுன்னா, பரஞ்சோதியோட பரஞ்சோதி முனிவரோட குரு பேர் என்னன்னா சத்திய ஞான தரிசின். அவரோட அந்த வடமொழி பேரை தழுவி தமிழ்ல மெய்கண்டார் அப்படின்னு சொல்லிட்டு பேர் வைக்கிறார். யாரும் அந்த குழந்தைக்கு. அப்போ சுவேதன பெருமாளை மெய்கண்டார் அப்படின்ட்டு திருநாமத்தை சூட்டுறாரு. யாரு? பரஞ்சோதி முனிவர். அப்பொழுது ம அந்த நாமத்தை சூட்டி அப்புறம் என்னதுன்னா ஞான உபதேசம் பண்றாரு. ஞான உபதேசம் பண்ணிட்டு அந்த திருவெண்ணெய் நல்லூர்ல மெய்கண்டார் வந்து பேரும் புகழுமா சிறந்து விளங்குறாரு. இதையெல்லாம் கேட்ட வந்த அந்த குல ஆச்சாரியர், அதாவது சகலாகம பண்டிதர், அவர் வந்து திருவெண்ணெய்நல்லூருக்கு வந்து மெய்கண்டாரை பாக்குறாரு. பார்த்து அப்பொழுது அந்த மெய்கண்டார் இவர் வந்து பார்க்கும்போது அந்த ஆணவ மலை பத்தி லெசன் நடத்திட்டு இருக்காரு மெய்கண்டார். ஆணவ மலம் அதை பத்தி லெசன் நடத்திட்டு இருக்காரு. அதை பத்தி நடத்திட்டு இருக்கும் போது அவர் வந்து கேக்குறாரு, ஆணவம் ஆணவம் மலம் என்றால் என்ன, ஆணவத்துக்கு வடிவம் இருக்கா அப்படின்னு கேக்குறாரு. உனக்கு என்ன தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு ஆணவத்தோடு மெய்கண்டாரை பார்த்து கேக்குறாரு. அதாவது ஆணவத்தோடு ஆணவம் ஆவது யாது, அதன் வடிவம் என்ன என்று கேட்டார். அப்பொழுது என்ன சொல்றாருன்னா மெய்கண்டார், அப்பொழுது அவர் எதுவுமே வாயில எதுவுமே பேசாம அது தனது விரல்களை சகலாகம பண்டிதர் முன் சுட்டி காட்டினார்.
அப்பொழுது மெய்கண்டார் அருள் நோக்கால் தன்னிலை உணர்ந்தவராய் மெய்கண்டார் திருவடிகளை தன் தண்டனிட்டு எழுந்து தன்னை அவர்தம் சீடராக ஏற்று அருளும்படி வேண்டினார். அருள்நந்தி சிவம் அப்படின்ட்டு பேர் சூட்டுறாரு. ஓகேவா? அருள்நந்தி சிவம் அப்படின்ட்டு பேர் சூட்டுறாரு. அதான் சகலாகம பண்டிதர் வந்து ஆணவம் ஆணவத்தோடு போய் கேட்கிறாரு, ஆணவ மலம்னா என்ன, நீ போய் லெசன் எடுக்கிற அப்படின்னு சொல்லிட்டு போய் கேட்கும் போது அப்போ அவர் சொல்றாரு இந்த மாதிரி அது ஆணவமே நீதான் அப்படின்னு சொல்லிட்டு அவர் பேசாம விரல்ல சுட்டி காட்டுறாரு. சுட்டி காட்டினோடனே அப்ப வந்து அவர் என்னது தன்னிலை உணர்ந்தார். யார்? சகலாகம பண்டிதர். அவர் உணர்ந்து உங்களை சீடராக என்னை ஏற்றுக்கோங்க அப்படின்ட்டு சொல்லி அவருக்கு மெய்கண்டார் வந்து அருள்நந்தி சிவம் என்று திருநாமத்தை சூட்டுகிறார். அருள்நந்தி சிவம் என்று திருநாமத்தை சூட்டியவுடன் அவரும் ஆஹ் மெய்கண்டாருக்கு சிறந்த மாணாக்கனாக இருக்கிறார். ஆஹ் மெய்கண்டாருக்கு மொத்தம் நாற்பத்தி ஒன்பது மாணவர்கள். அப்போ அருள்நந்தி சிவம் அருள்நந்தி சிவம் வந்து ஆஹ் அருள்நந்தி சிவம் அதுக்கப்புறம் அருள்நந்தி சிவம்க்கு அப்புறம் யார் வந்தாங்கன்னா மறைஞான சம்பந்தன். மறைஞான சம்பந்தனுக்கு அப்புறம் உமாபதி சிவம். உமாபதி சிவம்க்கு அப்புறம் தான் இது இதோட வந்து ஞான உபதேசம். உமானந்த் உமா உமாபதி சிவம்க்கு அப்புறம் தான் குரு பரம்பரை வந்தது. குரு பரம்பரை யாருன்னா நமச்சிவாய மூர்த்திகள். நமச்சிவாய மூர்த்திகள் அப்போல இருந்து இப்போ வரைக்கும் இருபத்தி நாலாவது சன்னிதானமா இப்பயும் இன்னமும் நடந்துகிட்டு இருக்கு. இருபத்தி நாலாவது சன்னிதானம் நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. அவர் வந்து பாரத பிரதமர் கிட்ட செங்கோல் கொடுத்தவர். அவர் தான் வந்து இருபத்தி நாலாவது சன்னிதானம் திருவாவடுதுறையில இருக்கிறாரு, ஆதீனமா இருக்கிறாரு. அப்புறம் வந்து இதோட மெய்கண்டாரோட ஆஹ் முக்தி அடைகிறாரு. முக்தினா எப்போ? ஐப்பசி மாதம், இந்த மாதத்துலதான் சுவாதி நட்சத்திரத்துல அவரு முக்தி அடைகிறாரு. அவ்வளவுதான். இத்துடன் வாய்ப்பளித்து நன்றி கூடி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.